அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய செய்திகள்.
ம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க வந்தவர் பெயிண்ட் மட்டும் அடிக்கல, பெயிண்ட் டப்பாவே உருட்டிட்டு போயிட்டாரு. ஹோட்டலில் காதலனுடன் கள்ள காதல் அது.
அது கள்ள காதலுடன் சிக்க மனைவின்னு போட்டிருக்கணும். தினத்தந்தியின் முதல் பக்கம் விளம்பரம்.
தினமலர் திருந்திட்டாங்க.
திருந்தெல்லாம் அவங்களுக்கு ஆடு கிடைக்கல.
இரண்டு ஆண்டாக புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்ட பாலம் டமால்
சிக்கா சிக்ஸா இல்லையா?
அசாமில். ஹோட்டலில் காதலனுடன் சிக்கிய மனைவி பன்னிரண்டு பன்னிரண்டு அடி உயரத்தில் இருந்து குதித்து ஓட்டம். ஏ இப்ப பன்னிரண்டு அடி உயரத்திலிருந்து குதிச்சிட்டியா?
ஹோட்டல் யாருக்கு? மனைவி யாருக்கு பொண்டாட்டி?
மனைவியை கொண்டு உத்தரப்பிரதேசத்துல எவனோ
ஓ, அதாவது அப்ப இது கள்ளக்காதல். ஹோட்டல் காதலுடன் சிக்கிய மனைவி.
அதுதான் கள்ளக்காதல்.
இல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் நான் ஏதோ புருஷன் பொண்டாட்டி என்ன போட்டிருக்கேன்.
அதுல அப்படிதான் போட்டிருக்கு, ஹோட்டலில் காதலனுடன் கள்ள காதல் அது.
அது கள்ள காதலுடன் சிக்கிய மனைவின்னு போட்டிருக்கணும்.
வீட்டை தாண்டி வந்தவங்களுக்கு காம்பவுண்ட் தாண்ட தெரியாதா?
அதான்
அது எத்தனை அடியா இருந்தா என்னையா?
எத்தனை நாள் சாடி பழக்கப்பட்டிருப்பா.
ஆமா, வீட்டு காம்பவுண்ட் வீட்டு படிக்கட்டை தாண்டிட்டோம், ஹோட்டல் சோறை தாண்ட மாட்டோமா? என்ன ம்
தங்கம் விலை மீண்டும் எழுபத்தி நான்காயிரத்தை தொட்டது.
தொட்டது. Very good.
ஏதோ குறைக்கிற மாதிரி குறைச்சாங்க, டபக்குன்னு கூட்டிட்டாங்க.
ம்
குறைச்சது இரநூறுவா, கூட்டினது ரெண்டாயிரம் ரூபா.
கன்னியாகுமரியில் விண்வெளி பூங்கா கட்டுமான பணி தீவிரம்.
இருக்க பூங்காவே மெயின்டைன் பண்ண மாட்டேன்றாங்க, புதுசா பூங்கா வேற கட்டுறாங்க. வழிப்பறி வீடு புகுந்து தாக்குதல். கேரளாவில் இரண்டு பெண்கள் மீது குண்டாஸ். ஆக்சுவலா யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல,
என்னையுமே பெண்கள் ஆண்களுக்கு நிகர்.
ஈக்குவல் தான்.
கொல்லம் அருகே காருக்கு மூவாயிரம் ரூபாய் பெட்ரோல் போட்டு பணம் கொடுக்காமல் எஸ்கேப். நெல்லையை சேர்ந்த இரண்டு பேர் பிடிபட்டனர்.
கணவரை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பெண்ணிடம் பணம் மோசடி. கருங்கல் அருகே பெண்ணுக்கு பாலியல் தொல்லை தட்டி கேட்ட கணவர் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றிய தொழிலாளி.
போலீசார் விசாரணை.
ம் ஆமா, இங்கதான் பக்கத்துல தான்.
கடிக்கார வேணாமா?
அது ஒரு பெண்ணுக்கு தான் கரெக்ட். இது வந்து எனக்கு கல்ல மனைவி தொல்லை கொடுத்துட்டு இருந்திருக்கேன்.
மனைவிக்கு மனைவிக்கு தொழில் தந்தா தட்டி கேட்டிருக்கான். அவன் எண்ணெய் தூக்கி குறைய ஊத்திட்டான் தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஓ பாவம்.
எப்பவும் அடுத்தவன் பொண்டாட்டி எதுக்கு?
ம் ம் பத்திரம் பதிவான சில மணி நேரத்தில் மொபைல் போனில் வில்லங்க சான்று வந்துரும்.
ஆரல்வாய் மொழி அருகே ஒரே நாளில் துணிகரம்.
ம்
இரண்டு கோவில்கள் உட்பட மூன்று இடங்களில் திருட்டு. மர்ம ஆசாமிகள் கைவரிசை.
ம்
எப்படி அவன் மாட்டி இன்னைக்கு அவ்வளோ பெண்டிங் கேஸும் அவன் மேல தான்.
ம் ஆமா.
பத்மநாபபுரம் தக்கர ஒரு சம்பவத்தை பாருங்க.
ம்.
சண்டையை விலக்கியவர்களை கத்தியால் குத்திய வழக்கில் இரண்டு தொழிலாளர்களுக்கு தலா ஐந்து ஆண்டு சிறை. என்று சண்டை போட்டாங்கன்னா விளக்க போனீங்கன்னா இதான் கதி.
கத்தி கத்தி சண்டை போட்டவனுக்கு இல்லை, விளக்க போனவனுக்கு. நித்திரவிளை அருகே வாலிபரை கத்தியால் வெட்டிய சிறுவன் உட்பட மூன்று பேர் கைது. கன்னியாகுமரியில் அடுத்த ஒரு சம்பவம், சின்ன முட்டத்துல பக்கத்துல, நம்ம பக்கத்துல தான் நடந்திருக்கு. வேலை வாங்கி தருவதாக கூறி சிறுவனிடம் செல்போன் பறிப்பு, வாலிபர் கைது.
குலசேகரம் குற்றியாறு ரப்பர் தோட்டத்தில் காட்டு யானை அட்டகாசம். பால் வெட்டும் தொழிலாளியை மிதித்தது. தொழிலதிபர் மனைவியை கட்டி போட்டு கொள்ளை. போலீஸ்காரர் உட்பட நான்கு பேர் கைது. தாயுடன் பள்ளிக்கு சென்ற போது திடீர் பிரேக் போட்டதால் ஸ்கூட்டரில் இருந்து தவறி விழுந்த சிறுமி பலி. பின்னால் வந்த தண்ணீர் லாரி இல் சிக்கி விபரீதம்.
அதாவது பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்கம்மா, அதாவது கள்ளக்காதலனுடன் மகள் சென்றதால் பேத்திகளை கொன்று பாட்டி தற்கொலை.
கவனமா போங்க. திண்டுக்கல்ல பெயிண்ட் அடிக்க வந்திருக்காரு வீட்டுக்கு.
ம் ம்
அவருடன் ரெண்டு மக ஓடிட்டான். அதனாலதான் பேத்திகளை கொன்னுட்டு பாட்டிகள் தற்கொலை.
அரசு பறக்கை அருகே அரசு பஸ் கண்டக்டர் திடீர் சாவு. நாகர்கோவில் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் மாநகராட்சி ஊழியர் சாவு. ஜான்சன்.
குன்னூரில் ராட்சச மரம் விழுந்து பழங்குடி பெண் பலி.
அரசு பள்ளியில் இரண்டாம் வகுப்பு மாணவி சாவு, ஆசிரியை சஸ்பெண்ட்.
கடலூர்.
இந்த வார ராசி பலன் என்ன?
இது வார ராசி பலனா?
ம் பத்தொன்பது ஆறுல இருந்து இருபத்தஞ்சு ஆறு வரை, அடுத்த புதன்கிழமை வரைக்கும் உங்களுக்கு இதுதான் ராசி.
ம் ம் ஆமா, ஒரு வாரத்துக்கு தொல்லை பண்ணாதீங்க.
ம்
உங்க ராசி பலன் என்னன்னு சொல்லுங்க, நாங்க படிச்சுடுறோம்.
அண்ணன் ராசி துலாம்.
ம்
ஒன்பதில் புதன், சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்தில் இருக்கிறீர்கள் இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அது அவர் ஆட்சி வீடு. மிதுன குரு ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் உங்கள் ராசியை பார்த்தது சிறப்பு. அவர் ஏழாம் இடத்திலிருந்து சில இடைஞ்சல்களில் கொடுத்தாலும் சொந்த ராசியை பார்ப்பது நல்ல பலன்களை அளிக்கும். பதினொன்றில் செவ்வாய் கேது சாதகமாக அமைப்பு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். உங்களுக்கு டக்குனு கல்யாணம் நடக்குமோ?
ஆ
சிலருக்கு நல்ல வசதியான வீடு
ம்
மாற்றம் நிகழும்.
அப்ப கல்யாணம் நடந்துச்சுன்னா பொண்ணு வீட்டுலயே வீடு தருவாங்களோ?
தருவாங்களா இருக்கும். தெய்வ தரிசனம், கோயில் பயணம் நடைபெற வாய்ப்புண்டு.
ம் புதுசா கல்யாணம்னா பொண்டாட்டியோட கோயில் போகணும்.
ஆஹ் கண்டிப்பா தொழில் முன்னேற்றம் ஏற்படும்.
அவங்க வீட்லயே ஒரு தொழில் வச்சு தருவாங்களோ?
ஆமா, பண்ண வச்சு தருவாங்க. இப்ப நான் சொல்லியிருக்கோம் இல்லையா, பண்ண வச்சு தருவாங்க. உங்களுக்கு என்ன ராசி?
எனக்கு துலா ராசி.
சாரி, ராசிக்கு போடல. கவனம் தேவை.
ம்.
சுப சுப விரயங்கள் அதிகரிக்கும். செலவு அதிகமாகுமா? கல்யாணம்
கல்யாணம் பண்ணால அவர்களை எங்கேயாவது டூர் போவோமோ?
ஆஹ் மணலி. உம் ஐந்தாம் இடத்தில் சனி ராகு இருப்பதால் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இழுத்தடிக்கும். வழக்குகள் எளிதாக தீரவே தீராது.
ஒருவேளை என் முன்னாடி கேஸ் போடுவாளோ?
ஆஹ் பாகிஸ்தானில் சூரியன் இருப்பதால் என்னது பாகிஸ்தானத்தில் சாரி
என்னடா இது பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல ஏன் சூரியன் இருக்க போகுது?
சாரி சார் சரி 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 ஓகே கூல்.
பாகிஸ்தானத்தில்
பாகிஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மனதில் எப்பொழுதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும்.
பயம் இருக்கதான் செய்யும். இவ்வளவு காரியம் செஞ்சா பயம் இல்லாம இருக்குமா?
சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்வதால் சிலருக்கு சிறிய விபத்துகளும் அரிய சிகிச்சைகளும் நிகழக்கூடிய வாய்ப்புண்டு என்பதால் கவனம் தேவை.
ம் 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 கண்டிப்பா இதை படிச்சதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கலாம்.
உம்
அவ்வளவுதானா?
பரிகாரம் இருக்குதுக்கு.
என்ன பண்ணும் இதுக்கு ஒரே பரிகாரம்,
பிரதோஷ காலங்களில் நரசிம்மரை வணங்குங்கள்.
அதை வணங்கினா மட்டும் போதாது, பேசாம வாயையும் கையையும் வச்சுட்டு பேசாம இருக்கணும்.
ருண ருண விமோசன ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், நன்மை உண்டாகும். அதாவது அது மாதிரி உங்களுக்கு இது சந்திராசிரமம் போட்டிருக்கான். இருபத்தி ரெண்டு ஆறுல ராத்திரி பதினொன்று மணிலேருந்து இருபத்தி நாலு ஆறு இரவு பதினொன்று மணி வரை. அப்போ இன்னும் ஒரு நிதி பத்தொன்பது நினைக்கிறேன்.
ம்
இருபத்தி ரெண்டு ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே
என்ன பண்ணும்?
சந்திராசிரமம் உண்டு. அதனால பேச்சில் கவனமா இருக்கணும். வா பிரதி வாதங்களில் ஈடுபட வேண்டாம்.
நம்ம துவாரங்களையும் அடக்கிட்டு பேசாம இருக்கணும்.
இருக்கும். ம் சரி ஓகே.
ம்
அடுத்தால
இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு தான் நான் தான் தூங்கிடுவேனே.
அடுத்த நாள் காலையில் பகல்லாம் இருக்கு இல்லையா? இருபத்தி ரெண்டு பதினொன்று நாலு டு இருபத்தி நாலு பதினொன்று நாற்பத்தஞ்சு. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் தூங்கிடுவீங்க, ஓகே. இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் இருக்கு, இப்போ மதியானம் இருக்கு, இருபத்தி நாலாம் தேதி பகலில் இருக்கு, இருபத்தி நாலாம் தேதி நைட்டு தானே அது முடியுது. மூணு நாள் டைம் இருக்குல்ல வச்சு செய்யறதுக்கு.
அப்ப இந்த மூணு நாள் என் பொண்டாட்டி தான் சண்டை போடக்கூடாது.
ம்
சண்டை போட்டா என்னதான்.
ம் அடுத்தால விருச்சிக ராசி.
ம் ம்
தன் குடும்பாதிபதி குரு தன் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு.
ம்
தன்னுடைய ஆதிபத்தியத்தை தானே பார்ப்பதால் அதை விருத்தி செய்வார். அதை போலவே சுகஸ்தானத்தையும் அவர் பார்வையிடுவதால் குடும்ப உறவுகள் பெரிய அளவில் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கும். அதிர்ஷ்டம் சனி ராகு தோஷங்கள் சற்று குறையும். மனம் அவ்வப்போது முழு சஞ்சலப்பட்டாலும் பார்த்து கொள்ளலாம்.
முழு சஞ்சலப்பட்டாலும் ஆ பாத்துக்கலாம் அப்படிதான்.
ஆஹ் பார்த்துக்கலாம் ஆஹ் என்று உற்சாகமாக மறுபடியும் பணியில் ஈடுபடும் மனநிலை தரும்.
ம்
நல்லவர்கள், அதான் முக்கியமான விஷயம்.
நல்லவர்கள் பெரியவர்கள் உடன் இருப்பார்கள்.
நல்லவர்கள், பெரியவர்கள், குருமார்கள் இவர்கள் யோசனை உங்களை வழிநடத்தும் படி அமைக்க அமைத்து அமைத்துக் கொண்டால் துன்பங்களில் தூண்டு விடாமல் முன்னேறலாம்.
ம் இங்க பாத்துக்க, நம்மகிட்ட முறைச்சிக்காத, அட்வைஸ் ஏதாவது வேணா கேட்டுக்கோ.
ஐடியா. அடுத்தல கவனம் தேவை.
ம் ம்
தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை.
ம்
வீடு மனை முதலிய விஷயங்களில் மனக்கசப்பு சிக்கல் நேர நேரலாம்.
ம் ம்
நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எளிதாக நடக்காமல் தடங்கல்கள் ஏற்படலாம்.
ம்
சுபகாரிய முயற்சிகள் தாமதமாகும்.
ம்
எட்டாம் இடம் முழுவதும் கெட்டு கிடப்பதால் அவ்வப்போது மனதில் சந்தேகமும் அச்சமும் தயக்கமும் இருந்து கொண்டே இருக்கும்.
ம் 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 எட்டு வீடு இருக்கா உனக்கு?
ஏன்?
ஏழு வீடு நடத்தி இந்த எட்டாம் வீடு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
ப- பல்லு இருக்கவும் பக்கோடா சாப்பிட்றான்.
ம்.
ம்.
என்ன செய்யுது சாமர்த்தியாலி.
அடுத்தால இருபத்தி நாலு ஆறு உங்களுக்கு முடிஞ்ச வரை எனக்கு ஆரம்பிக்குது.
ம்.
இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராத்திரி பதினொன்று நாற்பத்தி ஆறுக்கு ஆரம்பிக்குது.
அதாவது அதாவது என்கிட்ட முடிச்ச இது வாண்ட உடனே வந்துருது.
ஆமா, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை ஒன்றரை மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் உண்டு.
ம். ம்.
பேச்சில் கவனமாக இருக்கும்.
ம்.
அதே அவங்களுக்கு போட்டதுதான். வார பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதாவது பே- பேச்சில் கவனம் இருக்கணும், சண்டையில சண்டையில போடக்கூடாது
சண்டை விடாது. யாராவது சண்டைக்கு வந்தா கூட நான் என்ன நேரம் சரியில்லைப்பா, தயவு செய்து நல்லா இருப்ப, நீ போயிரு.
ஆ அப்படின்னு விட்டுறணும்.
ஆமா
அது உங்களுக்கு முடிச்சோன்னு என்கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லுங்க தம்பி.
சொல்றேன். எப்பா தலைவர் எங்க இருந்து கிளம்பி அங்க வாழாரு பாத்துக்கோ.
அடுத்தால வியாழந்தோறும் அஹ், ஹாய ஆஹ், சந்திக்கிறது சன்னதிக்கோ தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கோ ராகவேந்திரா சன்னதிக்கோ சென்று வாருங்கள்.
ஹயக்ரீவர். ம்.
வேற யாருக்காவது ராசி பலன் பிடிக்குன்னா சொல்லுங்க.
ம்.
யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, ரொம்ப சங்கடமா இருக்கு.
ம்.
நேத்தெல்லாம் அண்ணன் விஷம் குடிக்க போயிட்டாரு.
ஐயோ.
இருந்தாலும் நான் அந்த விஷத்தை வாங்கி உத்தரவாத்திட்டு வந்திருக்கேன். பாருங்க, அவரை விஷம் குடிக்காம நீங்க தான் காப்பாற்றணும். தயவு செஞ்சு யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்குன்னு விஷத்தை குடின்னு சொல்லி கமெண்ட் போடாதீங்க.
பாய்.
பாய்.